பெரியாருன்ட்டு யார் பேர் கொடுத்தா? நீலாம்பிகை அம்மையார், நீலாம்பிகை அம்மையார். ஓகே, அந்த பட்டத்தை கொடுக்குறாங்க. வைக்கம் வீரர்னு இப்போ நூற்றாண்டு விழா நடக்குது. வைக்கம் போராட்டத்துக்கு நூற்றாண்டு விழா. பெரியாருக்கு வைக்கம் வீரர் என்று பட்டம் கொடுத்தது யாரு? பெரியாருக்கு வைக்கம் வீரர் என்று பட்டம் கொடுத்தவர் திருவிக, திரு வி கல்யாண சுந்தரனார் தான் பட்டம் கொடுக்கிறாரு. இங்க ஈவே ராமசாமி சொன்னீங்க இல்லையா, அவருக்கு பெரியாருங்கிற பட்டம் கொடுத்தது யாருன்னு கேட்டப்ப ரொம்ப அருமையாக சொன்னாங்க. நீலாம்பிகை அம்மையார் தலைமையில் ஒரு மாநாடு நடக்குது. அந்த மாநாடு எங்க நடக்குது? சென்னையில் நடக்குது. நடக்கிற இடம் பேரு ஒற்றை வாடை நாடக கொட்டகை. அங்க மாநாடு. அந்த மாநாட்டுக்கு பேரு தமிழ்நாட்டு பெண்கள் மாநாடு. அந்த மாநாட்டில் தான் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஒரு மாணவர் சொல்றாரு, நீலாம்பிகை அம்மையார் தலைமையில் அந்த மாநாடு நடைபெற்றது. யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க? மேயர் மீனாம்பாள் அம்மையார், பண்டித நாராயணி அம்மையார், மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார், மருத்துவர் தர்மாம்பாள், தாமரைக்கண்ணி, இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டாங்க. இவர்கள் கலந்து கொண்ட தமிழ்நாட்டு பெண்கள் மாநாட்டில் தான் ஈவே ராமசாமிக்கு பெரியார் அப்படின்னு பட்டம் கொடுத்தாங்க. எதுக்காக இந்த பட்டம் கொடுத்தாங்க? எப்ப கொடுத்தாங்க? ரெண்டு கேள்வி. 1938 ஈவே ராமசாமிக்கு எப்ப பட்டம் கொடுத்தாங்க? பெரியாருங்கிற பட்டம் 1938ஆம் ஆண்டு கொடுக்குறாங்க. டேட்டு ஆமா, நவம்பர் மாதம் 13ஆம் தேதி, 13/11/1938 சென்னையில் கொடுக்கப்பட்ட பட்டம் தான் பெரியாருங்கிற பட்டம். அவரு பெண் இனத்திற்கு அவர் செய்திருக்கிற அளவுக்கு தொண்டு யாரும் செய்யல. அவருக்கு நிகர் என்று நாம் மற்றொருவரை குறிப்பிட முடியாது. அதனால இனிமே ராமசாமின்னு பெயர் சொல்றதுக்கு முன்னாடி மரியாதையாக என்ன பேரை சேர்க்கணும்? பெரியார் ராமசாமின்னு சொல்லுங்க அப்படின்ட்டு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி பெரியாருங்கிற பட்டத்தை கொடுத்தாங்க. அவங்க கொடுத்தப்ப பெயருக்கு முன்னால் பெரியாருங்கிற அடைமொழி சொல்லுங்கன்னாங்க. ஆனால் மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, பெயரே சொல்ல மாட்டோம், பெரியார் என்று சொன்னால் அது தந்தை பெரியாரை மட்டுமே குறிக்கும். இந்த பெண்ணுரிமை சிந்தனை ரொம்ப முக்கியமானது. அதனாலதான் இந்த பெண்கள் மாநாடு கொடுத்த பட்டமே அவருக்கு நிலைத்து விட்டது. சரிங்களா? ஓகே. இப்ப நம்ம அப்படி என்னதான் பெண்ணுரிமைக்கு அவர் சிந்திச்சு சொல்லியிருக்காரு நம்ம பார்க்க போறோம். பெண்கள் விடுதலை பெற வேண்டுமானால் முதல்ல ஆண்களுக்கே அறிவு வரணும் இல்லையா? இந்த விமென்ஸ் டே நடத்துவாங்க, வெறும் பெண்கள் மட்டுமே கலந்து கொள்வது, அது அப்படி கிடையாது. இந்த தெளிவு யாருக்கு இருக்க வேண்டும்? இப்ப ஜாதி ஒழிப்பு பேசினாக்க வெறும் பட்டியலின சகோதரர்களை மட்டும் வைத்துக்கொண்டு பேசுவது கிடையாது. உயர் ஜாதி என்று சொல்லப்படுகின்ற அவர்களை வைத்துக்கொண்டு பேசுவது மாதிரி நம்ம பெண்ணுரிமை அப்படி சொன்னால் அது ஆண்களையும் சேர்த்து கொண்டு, இதுல முக்கியமாக குறிப்பாக அறிவு பெற வேண்டியவர்களாக ஆண்கள் இருக்கிறார்கள். அப்ப பெண்ணுரிமையை பற்றி இவ்வளவு பேசிய தந்தை பெரியார் தான் ஓர் ஆண் என்பதை ஒதுக்கி வைத்துவிட்டு ஒரு சமுதாய விஞ்ஞானி அப்படிங்கிற நிலையில் இருந்து அவர் கருத்து தெரிவிக்கிறார். ஒரு ஆணா இருந்தாலும் அவர் பேசல. எப்படி ஒரு சயின்டிஸ்ட் உண்மையை மட்டும் எடுத்து செல்வாரோ, இவர் ஒரு சமூக விஞ்ஞானி. அதனால அவர் மனம் திறந்து எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லாமல், கலைகள் சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் இல்லாமல் அவர் பெண் உரிமைக்கான கருத்துக்களை வெளியிட்டார். பெண் உரிமையில தந்தை பெரியார் அளவுக்கு சிந்தித்தவர்கள் உலகத்திலேயே கிடையாது அப்படிம்பார். இன்றைக்கு ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் பெண் உரிமையை பற்றி அவ்வளவு சிறப்பாக சொல்லியிருக்கார். பாரதியார் பெண் விடுதலை பற்றி பேசினதா சொல்லுவாங்க, அவர் பேசினாரு. ஆனால் தந்தை பெரியார் செயல் வீரர். அதை சொல்றப்ப பாரதி புதுமை பெண், பாரதி கண்டது புதுமை பெண், ஆனால் தந்தை பெரியார் வலியுறுத்தியது புரட்சி பெண் அப்படிம்பார். எல்லாவற்றையும் தம் வாழ்க்கையிலே கடைபிடித்தவர் தந்தை பெரியார். அப்ப அவர் சொல்றாரு, நம்ம காட்டு மிராண்டிகள் இல்லை என்பது நிரூபிக்கப்பட வேண்டுமே ஆனால் ஒரு 5 பாயிண்ட் சொல்றார்.
இந்த பெரிய கற்போம் பெரியாரிங்கிறது பாடமாக படிக்கணுங்கிறதுக்காக தமிழக தலைவர் எழுதிய புத்தகம். இந்த 5 பாயிண்ட் சொல்றாரு. இந்தியர்கள் காட்டு மிராண்டிகள் இல்லைன்னு சொல்லணும்னாக்க பெண்களுக்கு உரிமை தரணும். இந்தியர்கள் காட்டு மிராண்டிகள் கிடையாது. எப்ப தெரியும்? பெண்களுக்கு உரிமை கொடுத்தாதான் தெரியும். மனிதத்தன்மை அவங்களுக்கு இருக்கு அப்படின்னாக்க பெண்களுக்கு உரிமை தரணும். நாகரிகமான சமூகம் அப்படி நினைக்கிறோம்னாக்க உரிமை தரணும். நம்மை நாமே ஆட்சி செய்து கொள்ள வேண்டுமானால் பெண்களுக்கு உரிமை தரணும் அப்படின்ட்டு தந்தை பெரியார் பெண் உரிமை ஏன் அப்படிங்கிறதுக்கு 5 காரணங்கள் அடுக்கிறாரு. தந்தை பெரியார் கடுமையாக எதிர்த்து போராடினதுன்னா 2 விஷயம் சொல்லலாம். ஒன்று ஜாதி ஒழிப்பு, இன்னொன்று பெண் விடுதலை. இந்த ரெண்டுக்கு தான் தந்தை பெரியார் தம் வாழ்நாள் முழுவதுமே அவர் போராடி இருக்கார். அப்ப பெரியார்கிட்ட கேட்குறாங்க, பெண்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம உரிமை தரலாம் அப்படின்னு கேட்க, என்னென்னலாம் உரிமை தரலாம் அப்படி கேட்குறாங்க. ஆண்களுக்கு இருக்கின்ற அனைத்து உரிமைகளும் பெண்களுக்கு வேண்டும் என்று சொன்னவர் தந்தை பெரியார். அப்ப இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்றார், உன்னுடைய மனைவிக்கு உரிமை கொடுக்கணும்னா நீங்க யோசிப்பீங்க. பெரியார் சொல்ற வாசகத்தை பாருங்க. பெண் உரிமை என்று சொல்லுகின்ற போது உங்கள் மனைவிமார்களை நினைத்துக் கொள்ளாதீர்கள், உங்கள் தாயை, உங்கள் சகோதரியை, உங்களுடைய மகளை நினைத்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறார். எப்ப பெண் உரிமைங்கிற எப்ப உணர முடியும்னாக்க, ஒரு மனோதத்துவ நிலையில தந்தை பெரியார் சொல்ற வாசகம், பெண் உரிமை என்று சொல்லுகின்ற போது உங்கள் மனைவியை நினைத்துக் கொள்ளாதீர்கள், உங்கள் அன்பு மகளை, சகோதரியை, தாயை நினைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்ட்டு தந்தை பெரியார் சொல்வதை நாம பார்க்கிறோம். பெண்கள் அப்படின்னாலே அவர்கள் சுதந்திரத்திற்கு அருகதையற்றவர்கள் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அது தவறு என்று ஓங்கி ஒலித்த குரல் தந்தை பெரியாருடைய அது குரல். ஓகே சொல்றார், ரொம்ப ஒரு பெரிய அற்புதமான ஒரு விஷயம் சொல்றார். 2 ஒழிப்புல தீவிரமாக தான், ஒன்று ஜாதி ஒழிப்பு, இன்னொன்று பெண்ணடிமை ஒழிப்பு. இந்த ரெண்டுல எது கஷ்டமானது அப்படின்ட்டு ஒரு கேள்வி. ஜாதி ஒழிப்பு, பெண்ணடிமை ஒழிப்பு, இந்த ரெண்டுல எது கடினமானது அப்படின்னாக்க தந்தை பெரியார் சொல்றாரு, ஜாதி ஒழிப்பு கூட ஒரு விதத்துல நடந்துரும், ஆனால் பெண்ணடிமை ஒழிப்பு என்பது அவ்வளவு எளிதில் நடக்காது அப்படிங்கிறாரு.
இப்போ வகுப்பில் ஒரு மாணவர்கிட்ட கேட்குறேன், இந்த கோயிலுக்குள்ள தாழ்த்தப்பட்டவர்கள் அல்லது பட்டியலின மக்கள் நுழையக்கூடாது அப்படி போர்டு இருந்தால் என்ன பண்ணுவேன்னு கேட்குறேன். உடனே அவன் என்ன பண்ணுறான், சார் போர்டை உடச்சிருவேன் சார். சொல்ல முடியுமா? 2023 ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சார்ந்தவர்கள் இந்த ஆலயத்திற்குள் நுழையக்கூடாது என்று சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. பெரிய கலவரம் வெடிக்கும். ஆனால் இன்றைக்கும் பல ஊர்ல பல கோயில்களில் இருக்கிற வாசகம், இந்த ஆலயத்திற்குள் பெண்கள் நுழையக்கூடாது, இன்னைக்கும் போர்டு இருக்குது. இது இந்த பெண்கள் எந்த அளவுக்கு அடிமையாக இருக்கிறார்கள் என்பதை வெளிக்காட்டுவது. தந்தை பெரியார் சொல்றாரு, இந்த பெண்ணடிமை எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னாக்க, ஒரு மேல் ஜாதிக்காரன் கீழ் ஜாதிக்காரனை நடத்துவதை விடவும், ஒரு பணக்காரன் ஏழையை நடத்துவதை விடவும், ஒரு எஜமான் அடிமையை நடத்துவதை விடவும் மிக மோசமாக பெண்கள் நடத்தப்படுகிறார்கள். சிந்தனையாளர் ஏன் சொல்றோம்னாக்க, அவர் எப்படி சொல்றாரு பாருங்க, இன்றைக்கு பெண்கள் நிலைமைனாக்க இவர்களையெல்லாம் விடவும் மிக மோசமாக நடத்தப்படுவது பெண்ணினம். அதனாலதான் பெண்கள் சுதந்திரத்துக்காக, பெண்ணடிமை ஒழிப்பிற்காக தந்தை பெரியார் இடைவிடாமல் பல்வேறு கோணங்கள்ல அவர் போராடினார். பெண்கள் எப்படி இருக்காங்கன்னு சொல்றாரு, ரொம்ப அருமையான வரி சொல்றாரு. ஒரு ஆணுக்கு ஒரு சமையல்காரி, ஒரு ஆணின் வீட்டிற்கு ஒரு வீட்டுக்காரி சொல்றார், சம்பளம் பெறாத வேலைக்காரி, ஆணின் குடும்ப பெருக்கிற்கு ஒரு பிள்ளை விளைவிக்கும் பண்ணை. இது இல்லாம வேறு எதுக்கு பயன்படுறாங்க இந்த பெண்கள்? சமுதாயத்துல பெண்களின் நிலைமையை தந்தை பெரியார் படம் பிடித்து காட்டுகிறார். இதுக்கு தான் பெண்கள் பயன்படுறாங்க அப்படிங்கிறார். சொல்லிட்டு எல்லா மதமும் பெண் அடிமைத்தனத்தை வலியுறுத்துகின்றன. குறிப்பிட்ட மதமும் கிடையாது, எல்லா மதங்களும் பெண்ணடிமைத்தனத்தை வலியுறுத்துது. இலக்கியங்கள், புராணங்கள், இது எல்லாமே பெண்ணடிமைத்தனத்தை வலியுறுத்துது அப்படிங்கிறார். பெண்களை ரொம்ப மெல்லியலாளர்கள் அப்படி சொல்வதையெல்லாம் பெரியார் ஏற்றுக்கல. ஆண்களுக்கு என்னென்ன திறமை உண்டோ அத்தனை திறமையும் பெண்களுக்கு உண்டு, அதுதான் பெரியார் சொல்றது. ஆண்கள் செய்கின்ற வேலைகள் அனைத்தையும் பெண்களால் செய்ய முடியும் அப்படி சொன்னவர் தந்தை பெரியார்.